இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் நாள் இன்று பாஸ்டினுஸ் மற்றும் ஜோவிட்டர் என்ற இரு புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். இருவரும் இத்தாலியில் லம்பார்தியில் உள்ள பிராசியா என்னும் இடத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள். இவர்கள் இருவரும் உடன் பிறந்த சகோதரர்கள். வரலாற்றின் தகவலின்படி இருவருமே தீவிரமாக நற்செய்தியை போதித்து கிறிஸ்துவை மற்றவர்கள் அறியச் செய்வதில் முனைப்பு காட்டினார்கள் என்பது தெரிகிறது. கிறிஸ்தவர்களை கொன்றளித்து ஆனந்தம் அடைந்த அரசர்களை மகிழ்விக்க ஆளுநர்களும் கங்கணம் கட்டி செயல்பட்டார்கள். அப்படியான ஆளுநர்களில் ஒருவரான ஜூலியன் இச்சகோதரர்கள் இருவரையும் கைது செய்தான், துன்புறுத்தி குதிகழித்தான். பிராசியாவிலிருந்து பிளான் நகருக்கும், அங்கிருந்து ரோமைக்கும், பிறகு நெபிலிஸ் பகுதிக்கும், மீண்டும் பிராசியாவுக்கு இருவரையும் கட்டிழுத்துச் சென்றான். அப்போது அந்த பக்கமாக வந்த பேரரசர் அட்ரியன் இருவரையும் பற்றியும் விசாரித்தான். விசாரணையின் போது சூரியனையும் அவர்களின் அருகில் இருந்த ஒரு சிலையையும் வணங்கும்படி கட்டளை பிறப்பித்தான் பேரரசன். அதை மறுத்து உலகிற்கு ஒளித்தர சூரியனை படைத்த இறைவனை தவிர வேறொன்றையும் வணங்க மாட்டேன் என்று பிளாஸ்டினுஸ் துணிச்சலுடன் பதிலுரைத்தார். ஜோவிட்டரோ, விண்ணகத்திலிருந்து ஆட்சி செய்யும் இறைவனையே நாங்கள் வணங்குகிறோம். நீங்களும் இந்த சிலையும் கருகிப் போவீர்கள். இதை வணங்கும் அனைவருக்கும் அவமானமே வந்து சேரும் என்று முழங்கினார். உடனே அச்சிலை கருத்து போனது. அங்கு நின்றிருந்த பூசாரிகளை அனுப்பி சிலையை சுத்தம் செய்யும்படி அரசன் கட்டளையிட்டான். பயந்து நடுங்கி தயங்கியபடியே அவர்கள் சென்றார்கள். சென்று அச்சிலையை தொட்டதும் அது சாம்பல் போல உதிர்ந்து விழுந்தது. கோபத்தின் உச்சத்திற்கு போன பேரரசன் பசியோடும் பட்டினியோடும் வளர்க்கப்பட்டிருந்த சிங்கங்களுக்கு இரையாக்குவதற்காக அதன் குகைகளுக்கு இருவரையும் இழுத்துச் செல்ல கட்டளையிட்டான். அதன்படியே வீரர்கள் செய்தார்கள். குகையின் கதவுகள் திறக்கப்பட்டன. சிங்கங்கள் பாய்ந்து வந்தன. பாய்ந்து வந்த சிங்கங்கள் அவர்கள் முன் மண்டியிட்டு பணிந்து நின்றன. பிறகு இருவரையும் சிறையில் அடைத்து உணவும் நீரும் கொடுக்காது பட்டினி போட்டு கொல்ல தயாரானார்கள். சிறையில் இருந்தபோது வானதுதர்கள் வந்து இருவரையும் திடப்படுத்தினார்கள். பயத்தை போக்கி மகிழ்ச்சி அளித்தார்கள். அந்த அறை முழுவதும் நிறைந்திருந்த ஒளியை பார்த்த எண்ணற்றோர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். நிறைவில் இருவரும் தலைவெட்டப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார்கள். இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனை பிறருக்கு எடுத்துரைத்து, நாம் எடுத்துரைக்கும் வார்த்தைக்கு ஏற்ப நாமும் வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்து இறையாசிர் பெறுவோம்.